தென்பெண்ணை ஆற்றில் நச்சு நுரையுடன் தண்ணீர் வெளியேறுவது குறித்து தமிழக, கர்நாடக அரசுகளின் தலைமை செயலர்கள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. கியூட் நுழைவுத் தேர்வு விண்ணப்ப பதிவு துவங்கிய நிலையில் +2 வகுப்பில் எந்த பாடத்தில் படித்தாலும் உயர்கல்வியில் விரும்பிய பாடத்தை தேர்வு செய்யலாம் என்று தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. குடும்ப கட்டுப்பாட்டு அறுவை சிகிச்சைக்கான சிறப்பு முகாம்களில் வேகம் காட்ட வேண்டாம் என குடும்ப நலத்துறைக்கு அரசு திடீர் கடிவாளம் போட்டுள்ளதாக மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அரசு மருத்துவர்கள் சிலர் கூறும்போது, அரசு சிறப்பு முகாம்கள் நடத்துவதில் வேகம் காட்ட வேண்டாம் என்றும், வழக்கம் போல் அரசு மருத்துவமனைகள், வட்டார சுகாதார நிலையங்களிலும் நடைபெறும் குடும்ப கட்டுப்பாட்டு அறுவை சிகிச்சைகள் மட்டும் போதும் என்றும் தெரிவித்துள்ளது. எனவே தற்காலிக குடும்ப நல அறுவை சிகிச்சை சிறப்பு முகாம்கள் நடத்தப்படவில்லை என்று அரசு மருத்துவர்கள் கூறியுள்ளனர். தமிழகத்தில் புற்றுநோய் மற்றும் நரம்பியல் சிகிச்சை பிரிவை மேம்படுத்த மத்திய அரசிடம் 1051.39 கோடி ரூபாய் கேட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறும்போது, தமிழகத்தில் 36 அரசு மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. மயிலாடுதுறை, தென்காசி, காஞ்சிபுரம், பெரம்பலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய 6 மாவட்டங்களில் கல்லூரிகள் இல்லை. இங்கு அரசு மருத்துவக் கல்லூரி துவங்க அனுமதி கோரப்பட்டுள்ளது என்றும், நாமக்கல், திருப்பூர், விருதுநகர் மருத்துவக் கல்லூரிகளில் தலா 100 MBBS சேர்க்கைக்கு அனுமதி உள்ளது. அவற்றை 150ஆக உயர்த்தவும் கோரியுள்ளோம். மாநிலத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் கூடுதலாக 24 நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 26 ஊரக ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 500 துணை சுகாதார நிலையங்கள் துவங்க வேண்டும். மாநிலம் முழுவதும் புற்றுநோய் கட்டமைப்புகளை மேம்படுத்த 447.94 கோடி ரூபாய், 22 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் நரம்பியல் அறுவை சிகிச்சை பிரிவை மேம்படுத்த 603.45 கோடி ரூபாய் வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் மதுரையை தொடர்ந்து கோவையிலும் எய்ம்ஸ் மருத்துவமனை துவங்க வேண்டும். தமிழகத்தில் நீட் தேர்வு விலக்கு உள்ளிட்ட 11 கோரிக்கைகள் அடங்கிய மனுவை மத்திய அமைச்சரிடம் கொடுத்துள்ளதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். கோடை காலத்தை ஒட்டி குளிர்பான கடைகள் மற்றும் ஜூஸ் கடைகளில் தொடர் ஆய்வு மேற்கொள்ள மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் உத்தரவிட்டுள்ளார். கோடைக்காலம் துவங்கி இருப்பதால் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் குளிர்பான விற்பனை கடைகளில் தொடர் ஆய்வு செய்து அவற்றின் தரத்தை உறுதி செய்யுமாறு மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் செந்தில்குமார் உத்தரவிட்டுள்ளார்.
தமிழகத்தில் மின் நுகர்வோர் எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. பிரதமரின் விவசாய உதவித்தொகை திட்ட பயனாளிகள் எண்ணிக்கையை அதிகரிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் 3 தவணைகளாக தலா 2000 ரூபாய் வீதம் ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் 47 லட்சம் விவசாய குடும்பங்கள் உதவித்தொகை பெற பதிவு செய்துள்ளன. ஆனால் 22 லட்சம் குடும்பங்களுக்கு மட்டுமே சமீபத்தில் உதவித்தொகை வழங்கப்பட்டது. ஆவணங்களை முறையாக பதிவேற்றம் செய்யாததால் மற்றவர்களுக்கு உதவித்தொகை கிடைப்பது இழுபறியாக உள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு ஆதார் போன்று அடையாள எண் வழங்கும் பணியை மத்திய மாநில அரசுகள் இணைந்து செய்து வருகின்றன. இந்த அடையாள எண் உள்ள விவசாயிகளுக்கு மட்டுமே வரும் காலத்தில் மானிய உதவிகள், பயிர் இழப்பீடு உள்ளிட்ட சலுகைகள் வழங்கப்படும் என மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. எனவே 47 லட்சம் விவசாய குடும்பங்களுக்கு அடையாள எண் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுவரை 16 லட்சம் அடையாள எண் வழங்கப்பட்டுவிட்டன. இம்மாத இறுதிக்குள் பணிகளை முடிக்க மாவட்ட ஆட்சியர்கள், வேளாண்மை, தோட்டக்கலை அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் நடந்து முடிந்த கும்பமேளாவில் படகோட்டி ஒருவர் 30 கோடி ரூபாய் சம்பாதித்துள்ளதாக கூறப்படுகிறது. படகோட்டி ஒருவருக்கு 130 படகுகள் உள்ளன. அவற்றின் உதவியுடன் அந்த படகோட்டி வருவாய் ஈட்டியுள்ளார். 45 நாட்களில் ஒவ்வொரு படகும் தலா 23 லட்சம் ரூபாய், அதாவது நாள் ஒன்றுக்கு 50,000 ரூபாய் வருவாய் ஈட்டி தந்துள்ளது என்று உத்தரப்பிரதேச சட்டப்பேரவையில் அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். வரி ஏய்ப்பு அல்லது சொத்து விவரங்களை ஒருவர் மறைப்பதாக வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட நபரின் சமூக வலைதள கணக்கு, இமெயில், வங்கிக் கணக்குகள், முதலீடு மற்றும் பங்கு வர்த்தகத்திற்கான ஆன்லைன் கணக்குகளை ஆய்வு செய்ய வருமான வரித்துறைக்கு அடுத்த ஆண்டு முதல் சட்டப்பூர்வமான உரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தக போரில் இருந்து பின்வாங்க போவது இல்லை என கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ திட்டவட்டமாக கூறியுள்ளார். பாகிஸ்தானில் ராணுவ வளாகம் மீது நடத்தப்பட்ட தற்கொலை வெடிகுண்டு தாக்குதலில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்தியாவுடன் இணக்கமாக இருப்பதும் இந்தியாவுடன் நல்லுறவு வைப்பதை தவிர வங்கதேசத்திற்கு வேறு வழியில்லை என்று வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 2ஆம் தேதி இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளின் பொருட்கள் மீது அமெரிக்கா பரஸ்பர வரிகளை விதிக்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஜப்பானில் 50 ஆண்டுகளில் இல்லாத அளவு ஒரு வாரமாக எரியும் காட்டுத் தீயை அணைக்க 2000த்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர்.